கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால், யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒரு பரிசுத்தவானின் ஜீவியம் கொள்ளை நோய்களுக்கும் வாதைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கப்படும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகள் வாதைக்கு நீங்கலாக்க காக்கப்படும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசுவே நமக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் இருக்கிறார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அருமையானவர்களே, பாவமே வியாதிக்கு ஒரு முக்கிய காரணமாகும். கர்த்தராகிய இயேசு ஒருவரது வியாதியை குணமாக்கும் முன்பாக அந்நபரின் பாவத்தை மன்னித்ததாக நாம் வேதாகமத்தில் பல இடங்களில் வாசிக்கிறோம். பாவமானது ஒருவனது ஜீவியத்தில் பிசாசானவன் நுழைவதற்கு இடமுண்டாக்கி பின்னர் வியாதியின் மூலமாக அவனை சிறைப்படுத்திக் கொள்கிறது. ஒருவன் கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் தன் பாவங்கள் அனைத்தும் நீங்க கழுவப்பட்டால் அதற்கு பின் பிசாசானவனால் அவனில் கிரியை செய்ய முடியாது. அவனது சரீரத்தில் வியாதியை கொண்டு வரவும் பிசாசானவனால் கூடாது. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.